அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல செய்திகளை உங்களோடு தொடர்ந்து நான் பகிர்ந்து வருகிறேன். நேற்று உங்களோடு பகிர்ந்து கொண்ட செய்தியில பலஸ்தீனத்தினுடைய சுதந்திரம் கொடுக்கப்படுவதற்கான காலம் கனிந்து வரக்கூடிய செய்திகளை, அந்த காலம் கனிந்து வருவதை வலியுறுத்தக்கூடிய பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். தற்போது இந்த பாலஸ்தீன சுதந்திரம், பாலஸ்தீன சுதந்திரம் என்று நம்ம பேசக்கூடிய இந்த பேச்சு என்பது நாம பேசக்கூடிய பேச்சல்ல. பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருந்தாலும், தனி பாலஸ்தீனம் உருவாக வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருந்தாலும், நாம் சொல்லக்கூடிய செய்திகள் நம்முடைய விருப்பத்தை உங்கள்கிட்ட சொல்லல. உலக அரங்கில அதற்குரிய முயற்சிகள் தீவிரமடைந்து வருவதை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அப்படித்தானே? அப்படி இந்த உலக அரங்கில இந்த முயற்சிகள் தீவிரமடைந்து வருவதை பொறுக்க முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷைத்தான் தற்போது நிலை குலைந்து போய் காட்சி தருகிறான். உலகத்தில் எல்லா நாடுகளும் சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும், ஒரு பாலஸ்தீனம் என்று முழு அதிகாரம் கொண்ட ஒரு நாடு உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று எல்லா Africa நாடுகளும் இது குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. எல்லா அரபு நாடுகளும் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. பல்வேறு ஐரோப்பிய நாடுகளும் இந்த குரலை ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்து விட்டன. இப்படி 8 திசையிலும் சுதந்திர பாலஸ்தீனம் என்ற குரல் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்து விட்டதுனால நெத்தனியாகுனுடைய தூக்கம் கெட்டுவிட்டது, இஸ்ரேல் பிரதமருடைய நிம்மதி குலைந்து விட்டது. இதனைத் தொடர்ந்துதான் நேற்றைக்கு அவன் சொல்லி இருக்கிறான், நான் அந்த சுதந்திர பாலஸ்தீனம், தனி பாலஸ்தீன தனிநாடு என்ற அந்த கோரிக்கையை நான் ஏற்க மாட்டேன், உலக சமுதாயத்தினுடைய அந்த வற்புறுத்தலை, வேண்டுகோளை நான் நிராகரிக்கிறேன் என்று அவன் சொல்லி இருக்கிறான், நெத்தனியாகு சொல்லி இருக்கிறான். அது மாதிரி அவனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அந்த மின்சாரத்துறை அமைச்சர் ஒருத்தன் இருக்கிறான். அவனும் என்ன சொல்லி இருக்கிறான்னாக்கா, பலஸ்தீன அந்த போராளி குழுக்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது அந்த தனி பாலஸ்தீனம் என்ற ஒரு நிலையை நோக்கி நகர்த்தும் என்றால் அந்த பேச்சுவார்த்தையை நடத்தாமல் இருப்பதே நல்லது என்று நான் நினைக்கிறேன் என்று யாரு அந்த நெத்தனியாகுனுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அந்த மின்சாரத்துறை அமைச்சரும் நேற்றைக்கு சொல்லி இருக்கலாம். ஆக உலகெங்கும் எந்த பேச்சு, சுதந்திர பாலஸ்தீனம் என்ற பேச்சு பரவி விட்டதுனால, உலகில் பல நாடுகள் இந்த விஷயத்துல தீவிரமாக இருப்பதனால இப்போ இதை விட்டாக்க வேற வழி இல்லை. இப்போ அந்த பேச்சுன்னு ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா, அதாவது போர் நிறுத்தம்னு பேச்சு ஆரம்பிச்சாலே அது சுதந்திர பாலஸ்தீனம், பாலஸ்தீனத்தை தனிநாடாக மாற்றுவது என்ற பேச்சுவார்த்தை இல்லாமல் இனி பேச முடியாது என்ற ஒரு நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. அப்படி உருவாகி இருப்பதனால தான் இப்ப நெத்தன்யாகு என்ன செய்யறாருனாக்கா ரொம்ப யோசிச்சு கொண்டிருக்கிறாரு. அவனுடைய அமைச்சரவையில் உள்ள அவனை போன்ற தீவிரவாத சிந்தனை கொண்ட நெத்தன்யாகுவை போன்ற தீவிரவாதிகள் அவன் அமைச்சரவையில சில பேர் இருக்கிறாங்க, பின் கபீர் போன்றவர்கள். இவர்கள் அந்த தீவிரவாதிகள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னாக்கா, நம்ம பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன ஆயிருமே, தனிநாடு கொடுக்க வேண்டியது வந்துருமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் தற்போது இருந்து கொண்டிருப்பதாக செய்திகள் நமக்கு என்ன செய்கிறது, உணர்த்துகின்றது. இப்ப இந்த தனிநாடு தனிநாடு நம்ம சொல்ல இல்லையா, முதல்ல சொன்னது மாதிரி இதை நம்ம சொல்லல, உலக நாடுகள் சொல்லி கொண்டிருக்குன்னு சொன்னோம். எந்த நாடெல்லாம் சொல்லுதுங்கிற விஷயத்த நேற்றைய பதிவுல சொன்னோம். இன்னைக்கு யாரு அந்த ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை சொல்லாருன்னாக்கா, அதாவது அந்த பிராந்தியத்துல பலஸ்தீனர்களுக்கும் அது மாதிரி இஸ்ரவேலர்களுக்கும் நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமென்றால், அங்கு அமைதி பரவ வேண்டும் என்றால், அமைதி நிலைக்க வேண்டும் என்றால், அந்த இரண்டு நாடுங்கிற கோரி இந்த நிலைப்பாட்டை தவிர்த்து வேற எந்த நிலைப்பாட்டினாலும் அங்கு அமைதியை நிலைநிறுத்த முடியாது. எனவே பலஸ்தீனர்களுடைய அந்த உரிமைகளை அங்கீகரிக்கக்கூடிய விதத்துல, அவர்களும் நிம்மதியாக வாழக்கூடிய விதத்துல அந்த இரண்டு நாடு கோரிக்கை நிறைவேற்றப்பட்டே ஆக வேண்டும் என்று ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி பிரேசில் அதிபர் இன்னைக்கு நெத்தனியாகுவை போட்டு வெளுத்து வாங்கி இருக்கிறாரு. அதாவது நெத்தனியாகு செய்வது போர் அல்ல, அது ஒரு இனப்படுகொலை, இன அழிப்பு என்று கடுமையாக குற்றம் சாட்டிய அவரு நெத்தனியாகு ஒரு ஹிட்லர் என்று செஞ்சிருக்காரு. கடுமையான வார்த்தைகள்ல நெத்தனியாகுவை விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த இரண்டு நாடுங்கிறத ஒரு தீர்வை தவிர்த்து வேறு எந்த தீர்வும் இனி கிடையாது என்று பிரேசில் அதிபர் சொல்லி இருக்கிறாரு. இந்த பிரேசில் அதிபருடைய அந்த விமர்சனம் நெத்தனியாகுவை கடுமையாக பாதித்திருக்கிறது. அதனால பிரேசில் தூதரை இஸ்ரேலில் அழைத்து என்ன செஞ்சிருக்காங்க, வந்து கண்டித்திருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நெத்தனியாகு இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில சொல்றான் வந்து, பிரேசில் அதிபர் இருக்காரு இல்லையா, அவர் யாருனாக்கா யூத தேசத்தின் ஷைத்தான் என்று அவரை இந்த பிரேசில் அதிபரை வந்து ஷைத்தான்னு இவன் வர்ணிக்கிறான். அப்ப இது ஒரு ஷைத்தான், நெத்தனியாகுவை நாம் ஷைத்தான் என்று சொல்லி வருகிறோம். அப்போ ஒரு ஷைத்தான் இன்னொரு ஆளை பார்த்து ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இந்த நெத்தனியாகுவை கடுமையான வார்த்தைகள்ல பிரேசில் அதிபர் கண்டிச்சிருக்கிறார் இல்லையா, இந்த கண்டித்திருக்கக்கூடிய கண்டனங்களை ஹமாஸ் வரவேற்று பிரேசில் அதிபருக்கு தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறது. அது மாதிரி இந்த Africa நாடுகளுடைய அந்த ஒரு உச்சி மாநாடு இங்கே எத்தியோப்பியாவில் கடந்த 2 நாட்களாக நடந்தது. அந்த Africa நாடுகளுடைய அந்த வரவு செலவுகளை பற்றி, வருமானங்களை பற்றி, அவங்க அந்த இந்த வருஷத்துல 2024 என்ன செய்ய போறோம், என்ன திட்டமிட போறோம், அவங்களுக்கு மத்தியில் உள்ள உறவுகளை பத்தி எல்லாம் அது பேசினாலும் கூட அந்த மாநாட்டினுடைய முக்கியமான ஒரு விஷயமாக இந்த காசாவினுடைய விஷயம் இருந்தது. அப்ப அந்த காசாவில இஸ்ரேல் செய்து இன அழிப்பை செய்கிறது என்று யாரு இந்த Africa நாடுகளின் கூட்டமைப்பும் தன்னுடைய அந்த உச்சி மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதோடு மட்டுமல்லாமல் உடனடியான போர் நிறுத்தம் வேண்டும், அங்க இன படுகொலை இன அழிப்பு நிறுத்தப்பட வேண்டும், அதோடு மட்டுமில்லாமல் இந்த போர் குற்றங்கள்ல ஈடுபட்ட இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை, ஒரு தீர்மானத்தை Africa நாடுகளுடைய கூட்டமைப்பு அந்த எத்தியோப்பியாவில் நடந்த மாநாட்டில் நிறைவேற்றி இருக்கிறது. அது இதையும் வந்து ஹமாஸ் வரவேற்றிருக்கிறது. ஹமாஸ் வரவேற்று அவர்களுக்கு நன்றியை கூறியிருக்கிறது. அது மாதிரி ஐரோப்பிய யூனியன் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஐரோப்பிய கூட்டமைப்பினுடைய பொது அந்த வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய ஒருவர், அதாவது ஜோசப் என்கின்ற ஒருவர், ஜோசப் போரியல் என்கின்ற ஒரு அதிகாரி, முக்கியமான அந்த வெளியுறவுத்துறையினுடைய பொறுப்புல இருக்கக்கூடியவர் சொல்லியிருக்கிறாரு. தெளிவான வார்த்தைகள்ல சொல்றாரு. அதாவது நீ என்ன செய்யாது, ராணுவ ரீதியாக இஸ்ரேல் போரிட்டு ஹமாஸை வெல்ல முடியாது, வெல்லுவது சாத்தியமல்ல. அது வந்து தற்போது உறுதியாகிவிட்டது. அதனாலதான் நெத்தனியாகு சொல்றான். நெத்தனியாகுடைய வார்த்தையிலே என்ன வருதுன்னாக்கா, அதாவது நாங்க ராஃபா மீது தாக்குதல் நடத்த, ரஃபா மீது தாக்குதல் நடத்த போறோம், அந்த தாக்குதல் நடத்தி அங்கதான் நாங்க எங்களை சாதிக்க, நாங்க எங்களுடைய சாதனையை காட்ட வேண்டியது இருக்கிறது. இதுவரையில நாங்க நடத்தின போர் இருக்கு இல்லையா, அந்த போரில் நாங்க வெற்றி பெறவில்லை. அவன் நெத்தனியாவுடைய வார்த்தை. அப்போ அந்த ரஃபாவின் மீது நாங்கள் போர் தொடக்க தயாராக இருக்கிறோம். இதை தடுக்கக்கூடியவங்க என்னன்னாக்கா, நாங்க இந்த போர்ல வெற்றி பெறதை விரும்பாதவங்க தான் இதை தடுக்கிறாங்கன்னு அர்த்தம் வந்து. இப்ப இதுவரை நாங்க வெற்றி பெறல, தோல்வியில தான் இருக்கிறோம், ரஃபா மீது தாக்கி தான் நாங்க வெற்றி பெற வேண்டியது இருக்குதுன்னு நெத்தனியாகுவே சொல்றான் வந்து. இப்ப அதைத்தான் யார் சொல்றாருன்னா, அந்த ஐரோப்பிய நாடுகளுடைய வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய அந்த ஜோசப் போரியல் என்ன செய்றாரு சொல்றாரு, ராணுவ ரீதியாக படையெடுத்து ராணுவத்தை கொண்டு நிறுத்தி சண்டை போட்டு ஹமாஸ உன்னாலே நீ வெல்ல முடியாது. அப்ப என்ன செய்யணும்னாக்கா பேச்சுவார்த்தைகளுடைய மேசைக்கு அழைச்சிட வேண்டியதுதான். அழைத்து அவர்களுடைய கோரிக்கை எதுவோ, அந்த ரெண்டு நாடு கோரிக்கை இருக்குது இல்லையா, சுதந்திர பாலஸ்தீனம் இருக்குது இல்லையா, அதை கொடுப்பதை விட்டாக்க வேற வழி இல்லை என்று ஐரோப்பிய யூனியனுடைய அந்த வெளியுறவுத்துறை செயலாளர் ஜோசப் போரியல் இன்னைக்கு செஞ்சிருக்காரு, ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறாரு. அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நெத்தனியாகுடைய ரத்தம் கொதித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம கூட இருக்கிறவங்களெல்லாம் நம்ம தோத்து போயிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, தனிநாடை பிரிச்சு கொடுத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே என்று அவர் வந்து ரொம்ப ஒரு மன வருத்தத்துல வாயில வாரதை எல்லாம் தற்போது என்ன செய்கிறாரு, பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி இந்த நான் தனிநாடு கொடுக்க மாட்டேன், அந்த பலஸ்தீன தனிநாடுக்கு அனுமதி அளிக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்றாரு இல்லையா, சொல்லக்கூடிய நெத்தனியாகுடைய அதாவது கன்னத்துல வந்து இது பலஸ்தீனத்தினுடைய வெளியுறவுத்துறை ஒரு அறையை விட்டு இருக்கிறது. அழகாக அது என்ன சொல்லி இருக்கிறதுனாக்கா, அதாவது ஐநாவில பலஸ்தீனம் ஒரு முழு அங்கமாக, ஒரு முழுமையான அதிகாரம் பெற்ற அங்கமாக மாறுவதற்கும் இந்த பலஸ்தீனத்தை உலக நாடுகள் அங்கீகரிப்பதற்கும் இஸ்ரேலுடைய லைசன்ஸ் எல்லாம் தேவையில்லை, நெத்தன்யாகுடைய அனுமதி எல்லாம் என்ன இல்லை, தேவையில்லை என்று பலஸ்தீனத்தினுடைய வெளியுறவுத்துறை இன்னைக்கு வெளியிட்ட ஒரு செய்தியில சொல்லி இருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல நாடுகளும் பலஸ்தீனம் உருவாக்கப்படுவதே காலத்தின் கட்டாயம் என்ற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு சொன்ன ஒரு செய்தியில என்ன சொல்றாருனாக்கா, அதாவது இஸ்ரேல் வந்து தோற்றுவிட்டது, இந்த தோற்றுவிட்ட இந்த தோல்வியை மறைப்பதற்காக திருப்பி ராஃபா மீது நாங்க தாக்குதல் நடத்த போறோம் என்று சொல்லி அந்த ராஃபா ஒரு பயத்தை காட்டி என்ன செய்கிறது, தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி அமெரிக்காங்கிற ஒரு சைத்தான் இருக்கானாலே இஸ்ரேலுங்கிற சாத்தானுக்கு உதவக்கூடிய சாத்தானாக அமெரிக்க சைத்தான் இருக்கிறது, அப்படிதானே? அதை பற்றியும் அந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லும் போது சொல்றாரு, அதாவது பேச்சுவார்த்தைங்கிருந்து நாடகமாடிக்கொண்டே இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை இஞ்சி வழங்கி இஸ்ரேலை ஊக்கமூட்டுகின்ற ஷைத்தான் அமெரிக்க ஷைத்தான் கண்டனத்துக்குரியவன். அந்த அமெரிக்காவை கண்டிக்க வேண்டும். அமெரிக்கா உண்மையிலேயே போர் நிறுத்தம் வர வேண்டும் என்று விரும்பினால் அந்த இஸ்ரேலுக்கு ஆயுத சப்ளை செய்வதை முதலில் செய்யணும், நிறுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை யாரு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தொடர்ந்து அங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு தளங்கள், ராணுவ தளங்கள், அது மாதிரி ராணுவ படைப்பிரிவுகள் மீது இது அந்த ஹிஸ்புல்லா இன்னைக்கும் தன்னுடைய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஹர்ஷ் ராமீம் என்ற ஒரு இடத்தில் இருந்து நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த இஸ்ரேலுடைய இந்த மனிதாபிமானமற்ற அந்த இன அழிப்பை கண்டித்து உலகெங்கும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய நெருங்கிய கூட்டாளியாக இருக்கக்கூடிய, இவனுக்கு ஆயுதங்களை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவில கடுமையான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை விளக்கும் படத்தை தான் நீங்க என்ன பாக்குறீங்க. அது மாதிரி இன்னைக்கு ஹமாஸ் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்குது. அந்த செய்தி குறிப்புல வந்து நெத்தன்யாகு உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு பின்னால் ஒரு குப்பை கூடை இருக்குது. அந்த குப்பை கூடையில வந்து ஒரு ஃபைல் போடப்பட்டிருக்குது. அந்த ஃபைல் எந்த ஃபைல்னாக்கா அந்த இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் பற்றிய ஃபைல். அப்போ இந்த காட்சியை, இந்த வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டு விட்டு சொல்கிறது, இஸ்ரேலுடைய அதாவது இஸ்ரவேலர்களையே பாதுகாக்கக்கூடிய நிலையில யாரும் இல்ல, நெத்தன்யாகு இல்ல. உங்கள் பழைய கைதிகளை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன், அவர்களை மீட்டு தருவேன் மீட்டு தருவேன் என்று இவன் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறான். பணைய கைதிகள் சம்பந்தமான ஃபைல் எங்க கிடக்குது, குப்பை கூடையில போடப்பட்டு விட்டது என்ற ஒரு செய்தியை யார் வந்து அந்த ஹமாஸ் அந்த வீடியோ காட்சியை வெளியிட்டு இஸ்ரேலிய மக்களுக்கு விளக்கி இருக்கிறது. அது மாதிரி நேற்று இஸ்ரேல்ல வந்து பல பல லட்சக்கணக்கான மக்கள் வாழக்கூடிய பல இடங்கள்ல வந்து முழுமையான ஒரு மின்சார கட்டு வந்து மின்வெட்டு நடைபெற்றிருக்கிறது. அது இந்த ஹமாசனுடைய இந்த ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலின் எதிரொலியினாலே அங்க அந்த மின்சாரங்கள் இஸ்ரேல்ல வந்து பல லட்சக்கணக்கான பல கிராமங்கள்ல பல ஊர்கள்ல அந்த முழுமையான மின்சாரம் என்ன செய்யப்பட்டு தடைபட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னொரு முக்கியமான செய்தி இப்போ என்ன வந்திருக்குதுன்னாக்கா, அந்த இஸ்தாம்புல்ல துருக்கியில உள்ள ஒரு தொண்டு நிறுவனம் IHH என்ற ஒரு தொண்டு நிறுவனம். இந்த தொண்டு நிறுவனம் இஸ்தாம்புல்ல இஸ்ரேலை கண்டித்து மிகப்பெரிய ஒரு பேரணிக்கு அழைப்பு விடுத்திருந்தது. அந்த பேரணியில பேசுகின்ற பொழுது அந்த தொண்டு நிறுவனத்துடைய தலைவர் சொல்றாரு, நம்ம என்ன செய்யறதுல வந்து பேசி பேசி பார்த்தாச்சு, இனி பேசுறதுக்குரிய நேரம் இல்லை, செயல்படுவதற்குரிய நேரம். நாங்க ஒரு கப்பலை தயார் செய்து விட்டோம். இந்த கப்பல்ல துருக்கியில் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் செய்வாங்க வந்து ஏறி இஸ்ரேலை நோக்கி செல்வார்கள். அங்கு இஸ்ரேல் காசாவை சுற்றி போட்டிருக்கக்கூடிய முற்றுகைகளை தகர்ப்பார்கள். ஆக எங்களுடைய கடல் பயணம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. நாங்கள் கடலில் இறங்கி இஸ்ரேலை நோக்கி பயணிப்பதற்கு தயாராகிவிட்டோம். நாங்கள் நேரடி களத்திற்கு செல்வதற்கு தயாராகிவிட்டோம் என்று யார் அந்த துருக்கியினுடைய ஒரு தொண்டு நிறுவன தலைவர் இன்னைக்கு பேசியிருக்கிறார். அது மாதிரி துருக்கியினுடைய பாராளுமன்றத்துல அதனுடைய முன்னாள் பிரதமராக இருந்த தாவூத் ஓக்லே என்பவர் இன்னைக்கு ஒரு வீரம் செறிந்த ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறாரு. அதுல அவர் சொல்றாரு, எர்துகானை பார்த்து சொல்றார், எர்துகான் அவர்கள், எர்துகான் உதவக்கூடியவராக தான் இருக்கிறார், காசா மக்களுக்கு உதவக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாரு, உதவி கொண்டுதான் இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த உதவி போதுமானதாக இல்ல, உங்களுடைய வேகம் இன்னும் என்ன செய்யணும், கூட வேண்டும். எர்துகான் அவர்களே, நீங்கள் துணிந்து சொல்லுங்கள், நான் சுல்தான் அப்துல் ஹமீதுனுடைய பிரதிநிதியாக இருக்கிறேன், சுல்தான் அப்துல் ஹமீதுனுடைய செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். எங்களுடைய மக்களுக்கு, காசாவில் வாழக்கூடிய மக்களுக்கு நான் துணையாக நிற்பேன், உன்னுடன் உண்டான எல்லா வணிக தொடர்புகளையும் நிறுத்துவேன். எங்களுடைய விமானங்கள் அபாபில் பறவைகளை போன்று இஸ்ரேல் நகரங்கள் மீது குண்டுகளை பொழியும். எங்களுடைய கப்பல்கள் காசாவின் மக்களுக்காக என்ன செய்யும், நிவாரணப் பொருட்களை அதாவது சுமந்து செல்லும். நாங்கள் என்ன செய்யும், எங்களுடைய எல்லா விதமான உதவிகளையும் காசாவிற்கு ஆதரவாக, அது மாதிரி எங்களுடைய எதிர்ப்புகளை இஸ்ரேலுக்கு எதிராக எல்லா எதிர்ப்புகளையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று நீங்கள் நெத்தன்யாகுவை பார்த்து நேரடியாக சொல்லிவிடுங்கள் என்று அந்த துருக்கியினுடைய முன்னாள் பிரதமர் தாவூத் ஓக்லே அந்த எர்துகானுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பற்றி வீடியோக்கள் இன்னைக்கு வந்திருக்கிறது. அது மாதிரி இது மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த செய்திகளை நீங்க வந்து அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.